என் செல்ல குழந்தையே, இன்று இந்த பஞ்சமி நாளில் உன் வராகி என்னை மதித்து இந்த வாக்கினை என் பிள்ளை நீ கேட்கின்ற பட்சத்தில் பேரதிசயம் ஒன்றை உன் வாழ்க்கையில் உன் அம்மா நான் நடத்தி காட்டுவேன். விளையாட்டாகவோ சாதாரணமாகவோ நினைத்து என் பிள்ளை நீ கடந்து சென்று விடாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கைக்குள் இருக்கின்ற இந்த வராகி உன் வாழ்க்கையின் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் உனக்கான நிறைவான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உன் தாயானவள் இன்று தனக்குரிய நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தாமல் சென்று விடுவேனா? நீ வேண்டி நின்ற விஷயங்களுக்கும் நீ என் முன்னால் கண்ணீர் சிந்தி கேட்ட விஷயங்களுக்கும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல பதிலை நான் கொடுக்கத்தான் போகின்றேன். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை உன் தாயானவள் என்னை நீ தவிர்த்து விடாதே. சோதனை காலம் முடிந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இதை எப்பொழுது நீ நம்புகின்றாயோ அப்பொழுது உனக்கான அதிசயம் நடக்க தொடங்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களினால்தான் சில உண்மையான விஷயங்களை உன்னால் கண்டுகொள்ள முடிகின்றது. அதனால் மாற்றம் வருகிறதே என்று நினைத்து வருத்தப்படாதே. மாற்றத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை மட்டுமே என்னவென்று நீ எதிர்பார்க்க தொடங்கு. என் குழந்தையே, ஒரு நல்ல அனுபவம் உனக்கு கிடைக்கிறது என்றால் அந்த அனுபவத்தினுடைய முடிவு ஏதாவது ஒரு கஷ்டத்தினால் உனக்கு கிடைப்பதாக மட்டும்தான் இருக்கும். சந்தோஷத்தில் கிடைப்பது இங்கு அனுபவமாக ஒரு பொழுதும் இருக்காது. அதனால் கிடைத்த அனுபவம் உன் வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் நிறைய துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் வலிகளையும் சந்தித்த பிறகுதான் சிலருக்கு புரியும், இனிமேல் யாரையும் நாம் நம்பக்கூடாது என்று. பட்டுத்தான் இதை தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சிலர் சொல்கின்ற வார்த்தைகளையும் கேட்டு அதை நாம் தெரிந்து கொள்ளலாம். உன் அம்மா எத்தனையோ முறை உன்னிடத்தில் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ நம்பாதே, யாரையும் அவ்வளவு எளிதில் வாழ்க்கைக்குள் ஏற்றுக்கொள்ளாதே என்று. ஆனால் நீயோ நான் இப்படித்தான், என் மனது இப்படித்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் கடைசியில் உன்னைத்தான் ஏமாற்றி விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையுமே சரி, நமக்கு கிடைக்குமா அது கிடைக்காதா என்று கேட்காதே. நிச்சயமாக அது நமக்குத்தான், அது நமக்கு கிடைத்தே தீரும் என்று நீ நம்பிக்கையோடு இரு. நடக்குமா என்று கேள்விகளை கேட்காதே. நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். முடியுமா என்று சிந்திக்காமல் முடியும் என்று நீ நம்பு. நம்பிக்கைதான் இங்கு எல்லாமுமாக இருக்கும் பொழுது மற்றவர்களின் மீது நம்பிக்கை வைக்க துணிகின்ற நீ உன் மீது நம்பிக்கை வைக்காமல் போவதுதான் உன் தாயானவள் எனக்கு அத்தனை ஆச்சரியத்தை அது கொடுக்கின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்றால் ஏதாவது ஒன்றை சாதித்தே ஆக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ நிம்மதியாக வாழ்ந்துவிட்டாலே அது உன் வாழ்க்கையில் நீ புரிகின்ற மிகப்பெரிய சாதனைதான் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் மீண்டும் திரும்ப பெற முடியாத ஒரு விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய உயிர், இன்னொன்று இழந்துவிட்ட நேரம், அடுத்தது பேசிய சொல், அடுத்ததாக இளமை. அதாவது என் பிள்ளையே, உயிர் போனால் மீண்டும் ஒரு பொழுதும் அது திரும்ப வராது. நேரம் கடந்து சென்ற பிறகு அந்த நேரத்தை மீண்டும் உன்னால் ஒரு பொழுதும் பெற்றுக்கொள்ள முடியாது. சொல் பேசிய வார்த்தையை மீண்டும் ஒரு பொழுதும் திரும்ப எடுக்க முடியாது. பேசியது பேசியதுதான். இளமை சென்றது மீண்டும் வர வாய்ப்பு ஒரு நாளும் கிடையாது. அதனால் எதுவெல்லாம் உனக்கு இது போன்று இருக்கின்றதோ அதையெல்லாம் பத்திரமாக பார்த்து கொள்வது உன்னுடைய கடமை அல்லவா? என் குழந்தையே, அதாவது அதை கடந்து செல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் அது கிடைத்திருக்கின்ற நேரத்தில் அதை நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். நேரம் பொன்னானது என்று சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. உனக்கு கிடைக்கின்ற நேரத்தில் உன்னால் என்ன செய்ய முடியும், எந்த நன்மைகளை பெற முடியும் என்பதனை புரிந்து அதனை நீ பெற வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே விவாதிக்க முடியாத இடங்களில் சரி என்பது போலவே கடந்து விடுவதுதான் நல்லது. ஏனென்றால் அந்த விவாதம் அந்த பிரச்சனையை வேறு திசையை நோக்கி அழைத்துச் சென்றுவிடும். அதற்கு பதிலாக என்னவாக இருக்கின்றதோ அதுவாகவே இருந்துவிட்டு போகட்டும் என்று நீ விலகி விடுவது நல்லது. என் குழந்தையே, ஒரு ஆளுமை என்பது கத்துவது கிடையாது. அதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை, நான் அப்படி இப்படி என்று கத்துவது ஒரு ஆளுமையின் அழகு கிடையாது.
மௌனமாக கர்ஜிக்க வேண்டும். மௌனமாக எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்து முடிக்க வேண்டும். அதுதான் ஒரு ஆளுமையினுடைய அழகான ஒரு விஷயம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, விசுவாசம் என்பது ஒரு விலை உயர்ந்த பரிசு. அதை மலிவான மக்களிடத்தில் ஒருபோதும் எதிர்பார்க்காதே. அதாவது மிகவும் மோசமான எண்ணங்கள் கொண்டவர்கள், அடுத்தவர்களிடமிருந்து உதவியை பெற்றுவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருப்பவர்கள் என்று இவர்களிடத்தில் ஒருபொழுதும் நீ நன்றியை எதிர்பார்க்காதே என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, குற்றம் காண்பது அதிகமானால் நிச்சயமாக அன்பு என்பது அங்கே குறைந்து விடுகின்றது. யார் ஒருவருக்கு ஒருவரை பிடிக்கின்றதோ அவர்களிடத்தில் இருக்கின்ற குறைகள் கூட நிறைகளாக தெரியும். அதே நேரத்தில் ஒருவருக்கு இன்னொருவரை பிடிக்கவில்லை என்றால் அவர்களிடம் இருக்கின்ற எத்தனை நிறைகளாக இருந்தாலும் அது குறைகளாகத்தான் தெரியும். இது மனிதனினுடைய ஒரு இயல்பான மனதாக இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது. தனக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று எல்லாவற்றையும் சரியாக புரிந்து அவர்களின் மனதை நோகடிக்க சரியாக கற்றுக்கொள்கின்றார்கள். எதையுமே யாரும் இங்கு பெரிதாக கண்டு கொள்வது கிடையாது. என் குழந்தையே, யாராவது உன்னை ஒதுக்குகிறார்கள் அல்லது நீ பேசுகின்ற வார்த்தைகளில் வேண்டும் என்றே குறை காண்கிறார்கள் என்றால் அவர்கள் உன்னை இது போன்று செய்வதற்கு முன்பாக நீ அவர்களை விட்டு ஒதுங்கிவிடு. அதுதான் உனக்கு நல்லது. வெற்றி என்பது கொடுத்து பெறுவது கிடையாது. அது முயற்சி செய்து அடையக்கூடிய ஒரு விஷயம். நீ முயற்சியை ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே. வெற்றியும் உன்னை ஒரு பொழுதும் கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் மௌனமாக இருக்க வேண்டிய இடங்களும் நேரங்களும் என்ன தெரியுமா? உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது மௌனமாக இருந்துவிடு. உன்னோடு யாரும் பேசாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, உன்னை ஒதுக்குகிறார்கள் எனும் பொழுது மௌனமாக இருந்துவிடு. உன்னை யாரேனும் குறை கூறுகிறார்கள் என்றால் அது என்ன குறை என்று பொறுமையாக கேட்டு நீ அமைதியாக இரு. உனக்கு கோபம் வந்துவிட்டது என்றால் அந்த நொடிப்பொழுதில் நீ அமைதியாக இரு.
உன்னை யாரேனும் வெறுக்கும் பொழுதும் சரி, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுதும் சரி, அமைதியாக இருந்து பார். நீ நினைக்கலாம், அம்மா இது போன்ற நேரங்களில் எல்லாம் அமைதி காக்க முடியுமா? என்னை ஒருவர் காயப்படுத்தும் பொழுது நான் அமைதியாக இருந்து விட்டேன் என்றால் எனக்கு உணர்ச்சிகள் இல்லை என்றல்லவா அர்த்தம்? அவர்கள் இதை சாதகமாக பயன்படுத்தி மேலும் மேலும் என்னை காயப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதே என்று நீ சொல்லலாம். என் பிள்ளையே, நான் சொல்வது மற்றவர்கள் முன்னிலையில் நீ எங்கே உன்னுடைய கோபத்தையும் ஆத்திரத்தையும் வெளிப்படுத்தினால் தேவையில்லாத சிக்கல்களுக்குள் உன்னை சிக்க வைத்து விடுவார்கள் என்பதற்காகத்தான். அவர்கள் உன்னுடைய மௌனத்தை கலைக்க நினைப்பதே ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள் உன்னை தள்ளிவிடத்தானே. நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொண்டாயானால் அதன் பிறகு யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நான் இவ்வளவு சொல்லியும் இது போன்ற நேரங்களில் நீ அமைதியாக இரு என்று உனக்கு பல வற்புறுத்தல்களை கொடுத்து விட்ட பிறகும் நீ எதையுமே பின்பற்றாமல் இப்படித்தான் இருப்பாய் என்று சொல்வாயானால் உன் தாயானவளால் எப்படி அதற்கு சரி என்று ஒத்துக்கொள்ள முடியும்? யாராலும் உனக்கு எந்த உதவிகளையும் செய்ய முடியாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எத்தனை தெய்வங்கள் வந்தாலும் நிச்சயமாக நீ செய்கின்ற தவறுகள் வேண்டும் என்றே இருக்குமானால் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பது சற்று கடினமான விஷயம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கு அவ்வளவு அழகாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீ அதை பெறாமல் செல்வது உன்னுடைய தவறல்லவா? அதனால்தான் எந்த நேரத்திலும் எதையுமே சரியாக புரிந்து கொள்ள தொடங்கு என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, கடந்த காலத்தை மறந்துவிடு. முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். நிகழ்காலத்தில் என்னவோ அதை நினைத்து வாழத் தொடங்கு. மகிழ்ச்சியும் உன்னுடைய மன அமைதியும் தானாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மன அமைதி இங்கு வாழ்க்கையில் அத்தனை பேரும் கேட்கின்ற ஒரு விஷயம். அது மட்டும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதித்ததாகத்தான் அர்த்தம். என் குழந்தையே, நான் சொல்வது போல சில விஷயங்களுக்கு நீ சரியான நேரத்தில் சரியான பதிலை கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் உன் கை வந்து சேரும்.
இன்று மதியத்திற்கு மேல் உன் தாயானவளுக்குரிய பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. பஞ்சமி நாளில் நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனமுருகி நீ கேட்ட விஷயத்தில் இன்று உறுதியாக நில். அம்மா எனக்கு இதுதான் வேண்டும் என்று நீ உரக்கச் சொல். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னால் உனக்கு கொடுக்கப்படுகின்ற விஷயங்கள், அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய், எந்த வகையில் அதை கையாளுகிறாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய எதிர்காலம் உனக்கு தெரிய தொடங்கும். என் பிள்ளையே, எதையுமே சரியாக கையாள்கின்ற ஒரு பக்குவம் உனக்கு நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையே, இன்று அதிகாலையில் 1:09 பஞ்சமி திதி ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையே, மதியத்திற்கு மேல் உன் தாயானவள் எனக்கான நேரம், இரவு நேரம் என்னை வணங்க வேண்டிய உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுக்காமல் செல்ல மாட்டேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற இந்த தாயானவளுக்கு இன்று கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை என்னால் நிச்சயமாக நடத்தி கொடுக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் இன்று இந்த பஞ்சமியினுடைய விடியல் நிச்சயமாக ஓர் அதிசயத்தை என்னால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை புரிந்து கொள். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை மனதார நினைத்துக்கொள். எல்லா விஷயங்களும் உனக்கு சர்வசாதாரணமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். மனதார உன் தாயானவளின் அன்பை பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நினைத்ததை சாதித்து விட்டோம் என்கின்ற வெற்றியை மட்டும் எனக்கு நீ பரிசாக கொடு. அம்மா என்றும் உன்னை வாழ வைப்பாள் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எப்பேற்பட்ட இன்னல்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை முழுமையாக மனநிறைவோடு அனுபவிக்க தயாராகிவிடு. வெற்றி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து நிற்கும் பொழுது அதை உள்ளே வரவழைக்காமல் வெளியே விரட்டி விடாதே. நல்ல எண்ணங்கள் அத்தனை நல்ல செயல்களையும் உன் வசமாக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.